Hi Nisha's family, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி Iunch Box recipe தான் பார்க்க போகிறோம். எப்போ ஒரே மாதிரி பண்ணி கொடுக்காம பசங்களுக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹை ப்ரோட்டீன் ரெசிபி கூட. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு நான் நைட்டே கருப்பு சுண்டலும் பச்சைப்பயிறு ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு மூணு விசில் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீல் மேக்கர் எடுத்து நல்லா வெந்நீரில் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம்னா சாஃப்ட் ஆயிரும். நல்லா புழிஞ்சு கழுவிட்டு நாலு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் பொடி உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை ஒரு சைடு பேனில் நம்ம ஆயில் விட்டுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்னாலும் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அளவு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதையும் கொஞ்சம் ஊற வச்சுக்கிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிடுவோம். அதுக்குள்ளே நம்மளோட மீல் மேக்கர் வந்து நல்லா பொரித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ ரைஸுக்கு எப்படி தாளிச்சு விடலாம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் எடுத்துக்கிட்டேன். நான் கோகோனட் ஆயில் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுவோம். நல்லா நெய்யும் ஆயிலும் நல்லா மெல்ட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆச்சு. ஸ்பைசஸ் சேர்த்துக்கிடுவோம். ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஆயில் லைட்டாக வதக்கிக்கிடுவோம். அதை ஸ்பைசஸ் இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் பிரியாணி இலை, மல்லி இலை, புதினா சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நான் ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுத அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா ஒரு கொதி வர விடுவோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மேலே உள்ள ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுவோம். ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அந்த பச்சை மிளகாயும் தக்காளியும் கொஞ்சம் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட ஒரு சின்ன ஸ்பூன்னுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். நம்ம வந்து நான்வெஜ் எதுவுமே சேர்க்கல, அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிடுவோம். நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்மளோட பிரியாணி மசாலா நான் லிங்க் கொடுக்கேன். அந்த பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். சின்ன ஸ்பூன்னுட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு, தக்காளியும் பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோமே அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். அந்த மிளகாயோட நல்லா வாசனை வரும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதோட நம்மளை அவிச்சு வச்சுருக்க பச்சை பயிறு சுண்டலையும் சேர்த்துக்கிடுவோம். அந்த தண்ணியை வடித்து ஒரு உரமாக வச்சுருவோம். நம்ம சாப்பாட்டுக்கு அளவு தண்ணி வைக்கும் போது அந்த பச்சை பயிறு சுண்டல் அவிச்ச தண்ணியை நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட மிக்ஸ் ஆகாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சுண்டெல்லாம் நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து இறங்கும். ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதுக்கு நம்ம அளவு தண்ணி வச்சுக்கலாம். நான் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கனால ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு நான் தண்ணி வைக்க ஒரு கால் மணி நேரம் அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுக்கிடுவோம் அதுக்கு. இப்போ நம்ம அளவு தண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன ஸ்பூன் டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். கலர் பொடி நான் யூஸ் பண்ண மாட்டேன், மஞ்சள் தூள் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ அதை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதெல்லாம் உப்பு பார்த்துக்கிடுவோம். நம்ம சுண்டல் பச்சை பயிரில் தான் உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். அதனால கொஞ்சம் லைட்டாக உப்பு பார்த்துட்டு உப்பு இருந்தால் வேணாம், அப்படி உப்பு பத்தலைன்னா நம்ம அந்த தண்ணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். எனக்கு கொஞ்சம் உப்பு தேவை, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மல்லித்தழையை தூவி மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுக்கிடுவோம். இப்போ நம்மளோட இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கால் மணி நேரம் ஜீரக சம்பா ரைஸை நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வடித்து வச்சுருக்கேன். அந்த அரிசியும் இதோட சேர்த்துக்கிடுவோம். அரிசியை போட்டுட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டாச்சு. இப்போ மூடி போட்டுட்டு நம்ம வேக வச்சுருவோம். அடுப்பை மிதமான தீயில வச்சு நம்ம வந்து வேக விட்டுக்கிடுவோம். இப்போ ரெண்டாம் தரமாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குது, நல்லா இப்போ ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒன்று போல் வச்சுட்டு நம்ம அடுப்பை குறைச்சி அந்த தம்மிலே வேக விடுவோம். மூடி போட்டு மூடிட்டு இப்போ ஃபுல்லாக குறைச்சி வச்சு ஒரு பத்து நிமிஷம் தம் விட்டுக்கிடுவோம். தம்முக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட சாப்பாடு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிண்டி விட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, சாப்பாடும் நல்லா வெந்திருந்துச்சு. இப்போ நல்லா ஒருக்கா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிடுவோம். நெய் விட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து மீல் மேக்கர் பொரிச்சு வச்சுருக்கோமே அதே ஃபுல்லாக அது மேலே வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு முட்டையும் அவிச்சு வச்சுருக்கேன். அதை வச்சு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அந்த ஃப்ளேவர் நல்லா அந்த மீல் மேக்கரில் இறங்கணும். அதுக்காண்டி வச்சுட்டு நம்ம அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்து வைக்க வேண்டியதான். இப்போ நம்மளோட high protein lunch box recipe வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி நம்ம பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.